என்ன ஏதாவது பேசியே வேணாம், வீடியோவில் ஏதாவது பேசலாம், யூடியூப்பில் போடுறேன்.
வணக்கம். இதுதான் இதுதான் ஹலோ பிரேனு,
சத்தமா சத்தமா. நம்ம பார்த்துட்டு இருக்கிற நாகப்பட்டினம் துறைமுகம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஏ போட் ட்ரெயில் எடுத்துருக்கேன்டா. விடமேற அடைக்கிற நீ உன்கிட்ட பேச மாட்டேன், என்கிட்ட பேச மாட்டேண்ணா. ஏண்டா வாங்கி சரக்கு அப்படியே தான் இருக்கு. நான் தான் அதுக்குள்ளே இங்கே வந்தாச்சு. வருவல்ல இப்போ
இது ஃபுல்லாக போட்டு கட்டுற இடம் தான் இது. இது வந்து மீன் விற்கிற இடம் இல்லை.
பாவம் சரக்கு எங்கள் போட்டில் தான் வீட்டில் தான் இருக்கு.
ஹார்பர் வந்து இது ஆற்றுல ஓடிக்கிட்டு இருக்கு.
வா குடி
கடலுக்கு போகிறதுக்கு இந்த ஆற்றை தாண்டி போனால் தான் கடல் வரும்.
தாண்டி தெரில, அவன்கிட்ட கேளு.
இது ஃபுல்லாகவே ஆறு. ஆற்றுல தான் எல்லா விசைப்படகும் கட்டியிருக்கு.
வேறு அவனை ஃபோன் பண்ண சொல்கிறேன். இந்த நேவி கேம்பு வரைக்கும் போயிட்டுருக்குறான். போட்டு வெளியாகிட்டு காட்டிட்டு ஓனர் வீட்டில்.
நந்தே ஹாய் காட்டு.
நாங்கள் இப்போ தான் வந்து நாகப்பட்டினம் துறைமுகம் லைட் ஹவுஸ் சென்றுட்டு இருக்கிறோம். நல்லா பாருங்கள். Navy navy camp, light house, tower எல்லாம் இருக்குது. இப்போ ஆர்பாரை இப்போ வந்து கண்காணிப்பாளர் மாரி எல்லாம் ஆர்பாரை கண்காணிச்சிட்டு இருக்கிறோம் பாருங்கள். டிஸ்கோ
ஒரு ரோந்து ஒரு ஒரு ரோந்துக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு தான் ஒரு ரோந்து செக் பண்ணுறோம். எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துங்க.
இப்போ இவன் வந்து நம்ம பேசி இவன் யூடியூப்பில் அனுப்பி இவன் லைக் வாங்கி இவன் காசு வாங்க பார்க்குறான்.
சொல்லலாம்.
கட் பண்ணி செல்லுது அவன் ஃபோன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தான் இல்லைன்னு தெரியுமே.